அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தே ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல், இங்கிவையெல்லாம் நின்னருளின் தொழில்களன்றோ, ஒளிவளரும் தமிழ்வாணி அடியேனுக்கு இவை அனைத்தும் அருளுவாயே. சூலூர் கலை இலக்கிய பெருமன்றத்தில் கலந்து கொண்டு இந்த காலை பொழுதில் உங்கள் முன்னே உரையாற்றுவது குறித்து மட்டில்லாத மகிழ்ச்சி கொள்கிறேன். வரவேற்புரை நல்கிய ஐயா அவர்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ள சில தகவல்களை சொன்னார்கள். முன் எனக்கு முன்னால முன்னுரை வழங்கிய நடராச ஐயா அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு சிறப்புரையே நிகழ்த்தி விட்டார்கள் என்று சொல்லுவேன். பாரதி குறித்து நான் சொல்ல இருந்த தகவல்களை எல்லாம் அவங்க சொன்னாங்க. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஞான பிரகாசத்தை பார்க்கிற போதும் சரி, தலைமை வகிக்கிற கண்ணன் அவர்களை பார்க்கிற போதும் சரி, இங்கே உள்ள மகத்தான பெரியார்களுடைய படங்களை எல்லாம் பார்க்கிற போதும், இந்த நூல்களை எல்லாம் பார்க்கிற போதும் மிகச் சரியான இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்று நான் மிக்க பெருமிதம் கொள்கிறேன். அதுவும் இன்னைக்கு பாரதி குறித்து பேசுவது வந்து எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. நான் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்துல முதன் முதலாக எனக்கு தெரிந்த ஒரு இலக்கியவாதி அப்படின்னா பாரதி தான். அந்த பாரதியின் மூலமாகத்தான் மற்றவங்களையெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டோம். பாரதி தான் முதல் முதல்ல மனதுக்கு நெருக்கமான ஒரு இலக்கியவாதியாக உள்ள புகுந்தான். அதுக்கப்புறம் தான் நம்ம கம்பனை பார்ப்போம். இந்த கம்பனையும் பாரதியையும் நினைக்கிற போது ஐயா தோழர் ஜீவானந்தம் அவர்களை மறக்க முடியாது. நான் காரைக்குடியை சேர்ந்தவன். கோயம்புத்தூர்ல நாற்பது ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறேன். எங்க தந்தையார் அவர்கள் வந்து ஜீவானந்தத்தினுடைய பேருரையை பற்றி சொல்லுவார்கள். அவர் பேசினா, பாரதி குறித்து பேசினால், கம்பன் குறித்து பேசினால் அவர் போல பேச முடியாது. ஆற்றொழுக்காக கம்பீரமாக வீர பேருரை நிகழ்த்துவார் என்று என் தந்தையார் அவர்கள் சொன்னார். எங்க சித்தப்பா இருக்காங்க. எங்க சித்தப்பா வந்து தொடர்ந்து ஜீவானந்தத்தோடு தொடர்ந்து பயணித்தவர். மாணவ பருவத்திலேயே அவர் ஒரு ஒலிபெருக்கி நிறுவனத்தை நடத்தி வந்தார். அந்த ஒலிபெருக்கி நிறுவனத்தின் மூலமாக ஜீவானந்தம் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் தொடர்ந்து பயணிக்கக்கூடியவராக எங்க சிறிய தந்தையார் அவர்கள் இருந்தார்கள். அவங்களாம் ஜீவானந்தத்தை பற்றி சொல்லுகிற போது அவர் பாரதி குறித்து பேசினால் அப்படி ஒரு உணர்ச்சி வசப்படுவார். அவர்கள் தோள்கள்லாம் ஆர்ப்பரித்து பெருகி நிற்கும். கம்பனை பற்றி பேசினாலும் அப்படிதான் பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கள் எல்லாம் என் மனதில் சிறு வயதிலேயே ஆழ பதிந்ததனால் நான் கம்பனையும் பாரதியையும் பார்த்த பார்வை என்பது மிக மிக எனக்கு எப்போதுமே வாழ்நாளெல்லாம் பெருமிதம் தரக்கூடியது. நான் பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கிற போதே கம்பனை நன்றாக கற்றுக்கொண்டேன். கம்பனை நல்லா கற்றுக்கொண்டேன் அப்படின்னா என்னன்னா, அந்த புராண செய்திகளை காட்டிலும் அதில் உள்ள மெய்யியலை வந்து நன்றாக முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டேன். அப்புறம் கம்பன் குறித்த இயற்கையெல்லாம் நல்லா படித்தேன். கம்பன் வந்து சொல்லக்கூடிய இயற்கையெல்லாம் சாதாரணமானதல்ல. இந்த இந்த கம்பனை குறித்த பார்வையெல்லாம் எதன் மூலமாக வந்ததுன்னா பாரதியின் மூலமாக வந்தது. இப்ப பாரதி கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொன்னதுனாலதான் நம்ம கம்பனை, இளங்கோவை, திருவள்ளுவரை எல்லாம் பார்த்தோம். ஆகவே எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக பாரதிதான் இருந்தார் என்பதை எனது சொற்பொழிவினுடைய முன்னுரையாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு பெரியோர்களே, நீங்க எல்லாம் உங்களை எல்லாம் பார்க்கிற போது ஒவ்வொருவருமே ஆயிரம் பேருக்கு சமமானவர்களாக நான் கருதுகிறேன். ஏன்னா உங்க முகங்களை பார்க்கிற போதே ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வான்னு பாரதி சொன்னான் பாருங்க. அந்த வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வான்னு சொன்னான் பாரதி. இந்த வரவேற்புரை நிகழ்த்திய ஐயா அவர்கள் சிறுமை கண்டு பொங்கினார்கள். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பாரதி நின்று பெரிய வேலை பண்ணிட்டு இருக்கான். பாரதியினுடைய பாடல்களை நம்ம வந்து ஒரு கேளிக்கை பாடல்களாக பார்க்க முடியாது, பொழுதுபோக்கு பாடல்களாக பார்க்க முடியாது. அது நமக்கு உள்ள புகுந்து நம்மளை வந்து செயல்படுத்தி, நம்மளை ஊக்கப்படுத்தி, உற்சாகப்படுத்தி செய்கிற வேலை என்பது பெரிய வேலை என்று நான் எப்போதுமே சொல்லுவேன். ஒரு மனிதன் இருக்கிறான், வாழ்க்கையில வந்து துன்பங்களை எதிர்கொள்ளுகிறான், சோர்வுகளை எதிர்கொள்ளுகிறான், புறந்தள்ளப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுகிறான். இந்த அவமானங்களையும் சோர்வுகளையும் துன்பங்களையும் தாண்டி அவனை உற்சாகப்படுத்தப்படவல்ல பாடல்கள் என்று பாரதியினுடைய அத்தனை பாடல்களையும் நான் சொல்லுவேன். பாரதியாருடைய கவிதை புத்தகத்தை எடுத்துக்கொண்டு எந்த புத்தகத்தை புரட்டினாலும் உங்களுக்கு நல்லதுதான் கிடைக்கும். எந்த புத்தகம் எந்த பக்கத்தை புரட்டி எந்த பாடலை படித்தாலும் நீங்கள் உற்சாகம் பெறுவீர்கள். என்ன என்ன பாட்டு! ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே.
இந்த ஒரு பாட்டு பத்தாதா? ஜாதி மதங்களை பாரோ, ஐயா சொன்னாங்க, ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மனிதனை அழைத்து அவனை வந்து நீ வந்து நீ வந்து ஐயனுக்கு சமமானவன்டா அப்படின்னு சொல்லி அவனை வந்து வீட்டுக்குள்ள ஆட வைத்த பெருமகன் பாரதி. பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே என்று பாடியவன் பாரதி. நம்ம என்ன அப்படின்னா அவருடைய நுண்ணிய பார்வையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ் கவிதை உலகத்தில், இலக்கிய உலகத்தில் புதிய மொழியை கையாண்டவர். அந்த காலத்துல என்னன்னா அந்தாதிகளை பார்த்து அந்தாதி பாடுவாங்க, பிரபந்தங்களை பார்த்து பிரபந்தம் பாடுவாங்க. இப்படி இப்படி மரபு வழியாக பாடிக்கொண்டே இருந்தார்கள். அதுல வந்து ஒரு பெரிய மடை மாற்றத்தை செய்த மகத்தான கவிஞன் பாரதி. அதாவது புதுமை பித்தன் சொல்லுவார், உங்களுக்கெல்லாம் சொல்றேன், புதுமை பித்தன் சொல்லுவாரு, நம்ம தமிழ் உலகத்திற்கு பாரதி கொடுத்து சென்ற சொத்துக்கள் நாலு. பாரதி கொடுத்து சென்ற சொத்துக்கள் நாலு. அதுல பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, ஞானரதம் ஆகிய மூன்றும் பாரதி கொடுத்த சொத்துக்கள். இவையெல்லாம் படைப்பு இலக்கியம் சார்ந்தவை. ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய சொத்தை பாரதி நமக்கு கொடுத்து சென்றான். அந்த சொத்து யார் அப்படின்னா பாரதிதாசன் என்று புதுமை பித்தன் சொல்லி சென்றார். நான் வந்து சொல்லுவேன், எப்போதுமே சொல்லுவேன், பாரதிதாசனை குறித்து சொல்லும் போது சொல்லுவேன், நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய கவிதைகள் எதுவும் பாரதிதாசனுடைய கவிதைகளுக்கு ஈடானது கிடையாது. அந்த அழகின் சிரிப்புல காலை இளம் பரிதியிலே அவளை கண்டேன், கடற்பரப்பில் ஒளிப்புணலில் கண்டேன், அந்த சோலையிலே மலர்களிலே தளிர்கள் தம்மில் தொட்ட இடமெல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாள். மாலையிலே மேற்கிசையில் இலகுகின்ற மாணிக்கச் சுடரில் அவள் இருந்தாள். ஆலஞ்சாலையிலே கிளைதோறும் கிளியின் கூட்டம் தனில் அந்த அழகென்பாள் கவிதை வந்தாள். சிறு குழந்தை விழியினிலே ஒளியாய் நின்றாள், திருவிளக்கில் சிரிக்கின்றாள், நாரெடுத்து நறும்புனலை தொடுப்பாளின் விரல் வளைவில் நாடகத்தை செய்கின்றாள். அடடே, செந்தோள் புறத்தினிலே கலப்பையுடன் உழவன் செல்லும் புதுநடையில் பூரித்தாள். விளைந்த நன்சை நிறத்தினிலே என் விழியை நிறுத்தினாள், என் நெஞ்சத்தில் குடியேறி மகிழ்ச்சி செய்தாள். இந்த பாட்டுக்கு இணையான ஒரு பாடலை உலக இலக்கியத்தில் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. இன்னைக்கு நோபல் பரிசு எத்தனையோ இலக்கியங்களுக்கு கொடுக்கிறார்கள். இப்ப சமீபத்துல ஒரு கட்டுரை படித்தேன், அழகின் சிரிப்பு ஆங்கிலத்துல மொழியாக்கத்தை படிச்சுட்டு இதற்கல்லவா நோபல் பரிசு கொடுத்திருக்க வேண்டும் என்று ஒரு ஆங்கில பெருமகன் எழுதியிருக்கிறார். இதற்கல்லவா நோபல் பரிசு கொடுத்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது நமது புதுமை பித்தன் அவர்கள் அவருடைய பார்வை எப்படிப்பட்டது என்று நான் வியந்து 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 புதுமை பித்தனை வணங்கி போற்றி மகிழ்கிறேன். பாரதி கொடுத்து சென்ற சொத்துக்கள்ல நாலு சொத்துக்கள்ல பாரதிதாசனும் ஒருவர் என்று புதுமை பித்தன் சொன்னார். அப்ப பாரதிதாசன் பாரதியாரை எவ்வளவு உள்வாங்கிக் கொண்டிருப்பார் என்று நினைத்து பாருங்கள். இப்ப பாரதி கொடுத்திருக்கக்கூடிய சமத்துவம் என்பது சாதாரணமானது அல்ல. நமது தமிழ் கவிஞர்களை எடுத்துக்கொண்டால் அந்த பாடல்களையெல்லாம் நீங்க படித்திருப்பீர்கள். திருக்குறள்ல இருந்து புறநானூறு, அதுக்கப்புறம் கலித்தொகை அப்படின்னு வந்துகிட்டே இருந்தது. அதெல்லாம் ஒரு செம்மையான காலம். அதுக்கப்புறம் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு பதினாலு பதினாறாம் பத் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைய சிறப்பான கவிதை நூல்கள் தமிழ்ல வரல. ஒரு ஒரு பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அந்த ஒன்பது நூற்றாண்டு காலம் பெரிய தேக்க நிலை இருந்தது. சிறந்த இலக்கிய வெளிப்பாடுகள் வரல. அதை பெரிய மடைமாற்றம் செய்து தமிழுக்கென்று புதிய மொழியை, புத்தாக்க மொழியை, ஒரு படைப்பு மொழியை, எழுச்சி தரக்கூடிய மொழியை, பேரெழுச்சி தரக்கூடிய மொழியை உருவாக்கிய மனிதன் என்று நான் மகாகவி பாரதியை சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு பாடல்களும் அப்படிப்பட்ட பாடல்கள். விசையுறு பந்தினை போல் உள்ளம் மேவிய படி செல்லும் உடல் கேட்டேன், நசையது மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடினும் சிவ சக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவது மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ. இதுல இந்த சிவசக்தி அப்படி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெய்வம்னு நினைச்சுக்க வேண்டாம். இயற்கை என்று கருதி கொண்டால் பாரதியினுடைய அத்தனை பாடல்களும் ஒளிமிக்கவை, ஆற்றல் தரக்கூடியவை. இப்ப நமக்கு ஒரு துன்பம் வருது, சோர்வு வருது, இந்த இந்த நான் சொன்ன இந்த ஒரு பாட்டை நீங்க சொல்லி பாருங்க. விசையுறு பந்தினை போல் உள்ளம் மேவிய படி செல்லும் உடல் கேட்டேன், நசையது மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவ சக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவர் மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ அப்படின்னு ஒரு வேண்டுதலை பாரதி வைக்கிறான். இதுக்குள்ள எல்லாம் அடங்கி போச்சு. வாழ்வியல் மெய்யியல் தத்துவங்கள் அனைத்தும் இந்த பாடல்களுக்குள்ள இருக்கிறது என்று சொல்லுவேன்.